Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, வழிகாட்டும் நட்சத்திரம் கர்த்தரே. ஆதார வசனம் ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி எட்டாவது வசனம். கோரேசை குறித்து, அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திவாரப்படு என்று சொல்லி எனக்கு பிரியமானதையெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான். நிலைபெயராத கிருபை பெற்றவர்களே, இஸ்ரவேலின் சரித்திர நிகழ்வுதான் இந்த வசனம். இது ஒரு நாட்டின் சரித்திரம் என்று அந்த நாட்டின் எல்லையோடு தங்கிவிடாமல் மனுக்குலத்திற்கும் இதில் ஆவிக்குரிய வாழ்வின் ரகசியத்தை தேவன் வைத்திருக்கிறார். இது தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேசம், மக்கள். இஸ்ரவேலர்கள் பாபிலோனில் எழுபது வருடங்கள் சிறை இருப்பார்கள், பின் திரும்பி வருவார்கள் என்றும், இவர்கள் சிறையாக போனதும் எருசலேம் சுட்டரிக்கப்பட்டது, தேவாலயம் இடிக்கப்பட்டது, அலங்கம் இடிக்கப்பட்டது, எல்லாம் சரித்திர உண்மைகள். ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கோரேஸ் ராஜா பிறப்பதற்கு முன்னமே அவன் பெயரை குறிப்பிட்டு அவன்தான் இவற்றையெல்லாம் சரி பண்ணி மறுபடியும் அஸ்திபாரமிட்டு கட்டி முடிக்க எல்லா விதத்திலும் உதவி செய்வான் என்று தேவ வார்த்தை கோரேசு பிறக்கும் முன்னே சொல்லப்பட்டது, எழுதியும் வைக்கப்பட்டது. கோரேஸ் ஆண்டவரை அறிந்தவன் அல்ல. தீர்க்க தரிசனம் நிறைவேறிற்று. கோரேசின் ஆவியை ஆண்டவரை எழுப்பினார். கோரேசு செருபாபேலின் தலைமையின் கீழும் எஸ்ரா ஆசாரியின் தலைமையின் கீழும் அநேகரை சிறையிருப்பிலிருந்து விடுவித்து கட்டி முடிக்க எல்லா உதவிகளையும் செய்து நிருபங்களையும் எழுதி கொடுத்தார். ஆவியானவர் நம்மோடு இடைவிடுவது என்ன? நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வும் உலக வாழ்வும் முற்றிலுமாக அழிந்து இனி எழும்ப வழியே இல்லை. இவர்களை பழையபடி எடுத்து நிறுத்த வல்லமையில் ஆட்களும் இல்லை என்ற நிலை ஓப்பனாக எல்லாருக்கும் தெரிகிறது. உங்களது உள்ளம், சபை போதகர், ஆவிக்குரிய நண்பர்கள், சொந்த குடும்பம், இவரிடமிருந்து உதவி ஒத்தாசை எதிர்பார்க்கிறீர்கள், வராதா என்று ஏங்குகிறீர்கள். இது யதார்த்தம்தான். ஆனால் பல சமயங்களில் காரியங்கள் இப்படி நடப்பதில்லை. யாரை கொண்டும் என்னால் செய்ய முடியும். எதிரியும் பயன்படுத்துவேன், பிசாசையும் பயன்படுத்துவேன், எனக்கு எதிர்த்து நிற்பவனையும் பயன்படுத்துவேன். நாங்கள் இந்த தேவனை ஏற்றுக்கொள்வதும் இல்லை, எதிர்ப்பதும் இல்லை என்று நடுநிலைவாதிகளையும் பயன்படுத்துவேன் என்பது போல கர்த்தர் சொல்லுகிறார். தாவீதுக்கு எதிரியான பெலிஸ்திய ராஜாவை ஆகீஸை உதவி செய்ய எழுப்பினார். தாவீதுக்கு அனுசரணையாக இருக்க எழுப்பினார். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூணு வரை வாசிங்க. ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்தை இழந்து போன குடும்பங்களை பொருட்களை மீட்டுக்கொள்ள எதிரியாகவே இருந்த அமலேக்கியரிடமிருந்து ஒரு பையனை கர்த்தர் உதவியாக அனுப்பினார். அவன்தான் எல்லாவற்றையும் துப்பு சொன்னான். எரேமியா முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தை படியுங்கள். இவன் யூதர்களுக்கு விரோதமாக தேவன் சொன்ன வார்த்தைகளை சொன்னது நிமித்தம் பாழும் கிணற்றில் போட்டுவிட்டார்கள். யாரு? யூதர்கள்.
எபேத் மெலேக் என்னும் எத்தியோப்பியன் மூலமாக வெளியே கொண்டு வரப்பட்டான். இவன் யூதனா? எங்கிருந்து அவருக்கு உதவி வந்தது பாருங்க. இவர்கள் யூதர்கள் இவனுக்கு உதவி செய்யவில்லை. எதிரியின் நாட்டான காவற் சேனாதிபதி நேபுசராதான் எரேமியாவுக்கு எல்லாவற்றிலும் உதவியும் ஆறுதலையும் இருந்தான். இதெல்லாம் கர்த்தருடைய செயலே. எரேமியின் மூலமாக கர்த்தர் சொன்னது, மனுஷனுடைய வழி அவனாலே ஆகிறதல்ல என்றும், தன் நடைகளை நடத்துவது நடக்கிறவனாலே ஆகிறதில்லை என்று. எரேமியா பத்து இருபத்தி மூணு. நீங்கள் உங்கள் அனுபவம் மற்றவர்களுக்கு நடந்ததை வைத்து காரியங்கள் இப்படித்தான் நடக்கும் என்றும் நமக்கு நடக்குமோ நடக்காதோ என்று தடுமாற்றத்தில் இருப்பீர்கள் என்றால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நடக்கும், வாய்க்கும், கரை சேர்ப்பார். வழியையும் நேரத்தையும் நீங்கள் யோசித்து நேரத்தை வீணடிக்காதீர்கள், சோர்ந்தும் போகாதீர்கள். சங்கீதம் நூற்றி மூணு ஏழில் அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரியப்படுத்தினார் என்றிருக்கிறது. இவர் இரக்கம் உள்ளவர், அப்படி நமக்கு செய்வார் என்று தாவீது தீர்க்க தரிசனமாக கூறுகிறார். கட்டாயமாக செய்வார். மோசேயிடம் இப்படி இப்படி செய்ய போகிறேன் என்று வழியை சொன்னார். இஸ்ரவேல் மக்கள் அவரது கரத்தின் கிரியைகளை கண்டார்கள், ரிசல்ட்டை பார்த்தார்கள் கண்ணாலே. உங்களை கொண்டே தமது வழியை கற்றுக் கொடுத்து செய்ய வைப்பார். இரண்டையும் உங்களுக்கு செய்வார். யாரை கொண்டு உங்களுக்கு உதவி செய்து விடுவிப்பார், மேன்மைக்கு வழிகாட்டுவார். யோசேப்பு தன்னோடு சிறையிருந்த ராஜாவின் அரண்மனையில் வேலை பார்த்த ரெண்டு பேருக்கு அவர்கள் கண்ட சொப்பனத்திற்கு அர்த்தம் சொன்னான். அப்படியே நடந்தது. தனக்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டான். எதிர்பார்த்திருந்தான். விடுதலையும் மேன்மையும் பெற்றவன் மறந்தே போய்விட்டான். வழியே இல்லாத இடத்தில் வழியை உண்டு பண்ணுகிறவர். இவர் இவர் மறக்கலாம், கர்த்தர் மறக்கவில்லை. ராஜாவுக்கே சொப்பனத்தை கொடுத்து யோசேப்பை பற்றி கேள்விப்பட வைத்து யோசேப்பை உயர்த்தினார். அனந்த ஞானம் கொண்ட நம்ம அப்பா. வடக்கிலிருந்து தெற்கிலிருந்து கிழக்கிலிருந்து மேற்கிலிருந்து எந்த திசையிலிருந்து உதவி வருமா என்று திசையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு உதவி மேலே இருந்து வரும். நினைத்து பாராத நபரிடமிருந்து எதிர்பாராத நேரத்தில் வரும். நீங்கள் கர்த்தரையே நோக்கி கொண்டு அவர் மேலேயே நம்பிக்கை வைத்து விடாமல் பிடித்து கொண்டு அவர் வார்த்தையை விசுவாசித்து எப்பொழுது விடியும் என்று விடிய காலத்திற்கு ஜாமக்காரனைப் போல விடிய காலத்திற்கு காத்திருக்கும். காத்திருக்கிற நீங்கள் பிரகாசம் அடைவீர்கள். நீங்கள் நம்பி இருக்கிற மனுஷன் அல்ல, வானத்தையும் பூமியையும் படைத்தது கர்த்த சிருஷ்டிகர்த்தாவை நம்பி இருக்கிறீர்கள், மனுஷனை அல்ல. மனுஷன் மாறக்கூடியவன். அவர் உங்களுக்கு செய்வார், நிச்சயம் செய்வார். ஜெபிக்கலாம். மூன்று காலங்களுக்குள் நடக்கிறவரே, சகலத்தை அறிந்தவரே, எங்களை விளக்கு ஏற்றுகிறவரே, வழிகாட்டும், காரியங்களை வாய்க்க பண்ணும். நாங்கள் யாரிடம் போவோம்? இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.